அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ஒரு சூப்பரான ஒரு பிளவுஸ் கட்டிங் AND ஸ்டிட்சிங் video தான் இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னா வந்து ரீசெண்டாக நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்கப்பட்ட கேள்விக்கான விடையாகவும் இது வந்து இருக்க போகுது. ஏன்னா முப்பத்தி ஓரு இன்ச்சு மார்பு சுற்றளவு கொண்ட ஒரு பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக பிளவுஸ் வெட்டி அதை வந்து அதாவது ஆக்சுவலாக வந்து என்னென்னா ஈஸியாக பிரின்சஸ் கட் பிளவுஸ் வெட்டுறது எப்படின்னா வந்து அந்த சகோதரி வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் அதை பற்றி பிரின்சஸ் கட் வந்து எனக்கு சரியாக வரல, தைக்கவும் வரல, வெட்டவும் வரல சொல்லி நிறைய சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து உண்மையிலேயே ரொம்பவே ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம வெட்டக்கூடிய இந்த பிளவுஸ் இது கட்டிங்கில் நார்மலாக ஒரு கட்டிங் போட்டாலும் ஸ்டிச் பண்ணும்போது இதையே வந்து நம்ம பிரின்சஸ் கட்டாக தான் வந்து தைக்க போகிறோம். ஸோ அதற்கு தான் ஸோ முப்பத்தி ஓரு இன்ச்சு மார்பு சுற்றளவு கொண்ட ஒரு பிளவுஸ் நார்மலாக வெட்டி பிரின்சஸ் கட் பிளவுஸ் தைக்க போகிறோம். ஸோ அதற்குண்டான வீடியோவில் முதல் பாகமாக இன்னைக்கு வந்து நம்ம இந்த வீடியோவில் கட்டிங் மட்டும் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முக்கியமாக ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி பிளவுஸ் வந்து வெட்டும்போது கழுத்து நல்லா டீப்பாக அகலமாக வச்சு போடணும்னு நிறைய பேர் இப்போ வந்து விரும்புகிறீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி வந்து இந்த அளவுக்கு ஷோல்டர் அளவுகள் அண்ட் கழுத்து அளவுகள், கழுத்தோட அகலம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக விளக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமா இன்னைக்கு இல்லாட்டாலும் எப்பயோ இந்த வந்து இந்த வீடியோ நீங்க பார்க்கக்கூடிய இந்த விஷயம் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிற stitch Master Tamil, நான் உங்கள் நண்பன் எம் எஸ் ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் முப்பத்தி ஓர் இன்ச் டேப்பில் எடுக்கப்பட்ட பாடி மெஷர்மெண்ட்டுக்கு நார்மலாக பிளவுஸ் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பட் இந்த நார்மல் கட்டிங்கையே நம்ம வந்து தைக்கும்போது அந்த வீடியோவும் வரும், அதை பிரின்சஸ் கட்டாக மாற்ற போகிறோம். ஸோ கவனமாக கழுத்தோட அகலம் நல்லா அழகாக ரவுண்டாக வர்றதுக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் உங்களுக்கும் நீங்களை வந்து செஞ்சுக்கலாம். இந்த ப்ளவுஸோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு இன்ச். ஸோ உயரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அளவு வைக்கும்போது எந்த அளவு இருக்கோ அதை விட வந்து அரை இன்ச்சு வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கூட.
அது பதினாலாக இருக்கலாம், பதிமூணாக இருக்கலாம், பதினஞ்சாக இருக்கலாம், உங்களோட உயரத்துக்கு ஏற்ப. இப்போ இந்த ப்ளவுஸோட மார்பு சுற்றளவு முப்பத்தி ஒன்று அப்படிங்கிறனால இந்த ப்ளவுஸோட கழுத்து உயரம் ஒன்பது இன்ச், பின் கழுத்து உயரம். அதனால் ரெண்டு இன்ச்சு மட்டும் சேர்த்து முப்பத்தி மூணு இன்ச், அதாவது அதில் நாலில் ஒரு பாகம் எட்டேகால் இன்ச் நான் இப்போ மார்ஜின் வைக்கிறேன். பாருங்கள், எட்டேகால் ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு உள்ள பிடிமானத்துக்கு அளவு வைக்கிறேன். அதே போல் மேலையும் ஷோல்டர் மார்ஜின் பண்ண இடத்துலையும் எட்டேகால், திரும்ப ஒன்றரை இன்ச். ப்ளவுஸோட உயரம் பதினாலரை இன்ச், அரை இன்ச்சுங்கிறது உள்ள பிடிமானத்துக்கு. ப்ளவுஸோட ரெடி உயரம் வந்து பதினாலு இன்ச். ஓகேங்களா? உயரம் மாறுபடலாம், மற்றபடி கழுத்து அளவுகள் ஷோல்டர் அளவுகள் மாற்றம் தேவை இல்லை. ஓகேங்களா? இப்போ நார்மலாக இந்த ப்ளவுஸுக்கு வந்து ஷோல்டர் அளவு வந்து நீங்கள் என்ன அளவு வந்து பதினாலரை இன்ச்சு உங்களுக்கு எடுத்திருக்காங்க. பட் இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நான் ஷோல்டர் அளவு ஆறரை இன்ச்சு வைக்கிறேன். ஓகே, ஆறரை இன்ச்சுங்கும்போது பதிமூணு. ஓகேங்களா? இதில் கழுத்தோட அகலம் நான் மூணு இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? தச்சி முடிய மூணே கால் இன்ச்சு வரும். கழுத்தோட உயரம் ஒன்பது இன்ச், மேலே மூணு இன்ச்சு வைக்கிறேன். அதே போல் கீழேயும் மூணு இன்ச்சு வைக்கிறேன். இவங்களுக்கு வந்து கழுத்தோட அகலம் நல்லா அகலமாகவும் வேணும். இதில் வந்து பா மாதிரி வந்து கீழே மட்டும் ஜஸ்ட் ரவுண்டு வேணும், அந்த பெண்டு மாதிரி வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அளவுகளுக்கு வந்து எக்ஸ்கியூஸ் மீ, இந்த ஆம்கோலோட சுற்றளவு நான் வந்து ஆறு இன்ச்சு வைக்கிறேன். தேவைப்பட்டால் இந்த ஆம்கோட அளவு கை வெட்டினதுக்கப்புறம் நம்ம சேர்த்து வெட்டிக்கலாம். இப்போ ஷோல்டரோட அளவு என்ன வச்சுருக்கோமோ அதுவே ஆம்கோல் அளவுக்கு கீழே வச்சு இதை வந்து மார்ஜின் வச்சுக்கலாம். இது வந்து ஆம்கோலோட மிடில் அளவு நான் ஜஸ்ட் ஒரு இன்ச்சு மட்டுமே வைக்கிறேன். ஒவ்வொரு அளவுக்கு ஏற்றாற் போல் நம்ம வந்து இந்த ஆம்கோல் ரவுண்ட் ஷேப்பை வந்து அளவுகளை வந்து மாற்றி வச்சுக்கணும். டாட்டோட அளவு இதற்கு வந்து அஞ்சு இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ அவங்கவுங்க உடல் அமைப்பு பொறுத்த வரைக்கும் வந்து நாலுலேருந்து அஞ்சு இன்ச்சு வரைக்கும் பேக்கில் வந்து டாட் அளவு நீங்கள் உங்களுடைய தேவைக்கேற்ப நீங்கள் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இது எல்லாமே சில சில மாற்றங்கள் அவங்கவுங்க அளவுக்கு ஏற்றாற் போல் மாறும். ஃப்ரெண்ட்ஸ், வெட்டும்போது கலர் தான் மாறுதே தவிர ஒரே கலர் தான். இது வந்து நான் நவாப்பழ கலர் தான் நான் துணி வந்து வெட்டிகிட்ருக்கேன். பட் கலர் மாறுதுன்னு சொல்லி நீங்கள் அதையும் யோசிக்காதீங்க. லைட் செட்டிங்க்கு ஏற்றாற் போல் இது வந்து மாறுது, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
ஸோ இந்த அளவுக்கு முப்பத்தோரு இன்ச்சு மார்பு சுற்றளவு, ஒன்று இன்ச்சு ஒன்பது இன்ச்சு கழுத்து உயரம், பின் கழுத்துக்கு ஆறரை இன்ச்சு ஷோல்டர் வச்சுருக்கோம். மூணு இன்ச்சு வந்து கழுத்தகலம் வச்சுருக்கேன். தச்சு முடிய மூணே கால் ஆறரை இன்ச்சு வரும். ஓகேங்களா? ஆம்கோல் அளவு ஆறு வச்சுருக்கேன். நார்மலாக இந்த ப்ளவுஸுக்கு தேவையான பட்டியோட அளவு நம்ம உடம்பு அளவை விட அரை இன்ச்சு சேர்த்து தான் எடுப்போம். அதே அளவு தான் மார்ஜின் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து இந்த ப்ளவுஸோட முன்பாகம் வெட்டினதுக்கப்புறம் நம்ம இந்த ப்ளவுஸுக்கு பட்டி வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ எப்போவுமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணும்போது இதில் வந்து என்ன நம்ம பண்ணணும்னா ஆம்கோலோட அளவு மட்டும் எப்போவுமே வந்து அதிகமாக வெட்டிடக்கூடாது. நார்மலாக வெட்டிக்கணும். கை வெட்டிட்டு தேவைப்பட்டால் மட்டுமே ஆம்கோல் அளவு ப்ளவுஸ் பகுதியில் வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு வர எல்லாத்துக்குமே தெரியும், தெரியாதவங்க புதுசாக உள்ளவங்களுக்கு நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ கையோட அளவுக்கு பாருங்கள், நான் கரெக்ஷனை வந்து மார்ஜின் பண்ணிவிட்டு கையோட பரிமாணத்துக்கு நான் உள்ளே வந்து முக்கால் இன்ச்சு விட்டுருக்கேன். ஸோ இவங்களுக்கு கை நீளம் வந்து பார்த்திங்கன்னா எல்போ ஸ்லீவ்ஸ். ஸோ பதினோரு இன்ச்சு கை நீளம், பதினொன்றரை இன்ச்சு கை நீளம். அதனால் வந்து பதினொன்றரை இன்ச்சுக்கு பதிலாக நான் வந்து பன்னெண்டு இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? என்ன தான் பன்னெண்டு இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு நம்ம கை நீளம் வச்சாலும் ஆம்கோலோட ரவுண்டு பகுதிக்கு நான் மூணே கால் இன்ச்சு மட்டுமே வைக்கிறேன். ஓகேங்களா? இப்போது கையோட அளவு கீழே ஒன்பது இன்ச், அதில் நாலில் ஒரு பாகம் நாலரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஆனால் ஆம்கோல் அளவுக்கு நான் ஆறரை இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ முனிக்கை சுற்றளவை விட ஆம்கோல் சுற்றளவுக்கு நான் கிட்டத்தட்ட ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் நான் அதிகமாக சேர்த்து வச்சுருக்கேன். அதாவது ஆம்கோல் சுற்றளவை விட முனிக்கை சுற்றளவை விட ஆம்கோல் சுற்றளவு ஒன்றரை இன்ச்சு அதிகமாக வச்சுருக்கேன். கீழே வந்து கையோட சுற்றளவு முனிக்கை சுற்றளவு ஒன்பதரை இன்ச்சு, அதில் நான் டபுளாக மடித்து போடும்போது நாலே முக்கால் வரும். ஸோ நாலே முக்கால் இன்ச்சு வச்சாலும் நம்ம ஆம்கோலோட சுற்றளவு ஆறரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒன்றே ஒன்றரை இன்ச்சு வந்து நான் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஒரு இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஃபோன் மூலியமே கேட்கப்பட்ட ஒரு அளவுகள் இது. இது அளவுகளே கிடையாது. பாருங்கள், ஆம்கோல் சுற்றளவு பதினாலரை இன்ச் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நான் வந்து இந்த ப்ளவுஸுக்கு பதினாலரை இன்ச்சு வச்சா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ப்ளவுஸ் நான் வந்து வெட்டி தைச்சி கொடுத்தேன். பட் பர்ஃபெக்டாக வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து அளவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட் முப்பத்தி ஓரு இன்ச் மார்பு சுற்றளவுன்னு சொன்னாங்க. அந்த ஒரே ஒரு அளவு மட்டும்தான். அதை வச்சு தான் நான் இந்த ப்ளவுஸையே வெட்டுறேன். வெறும் ஒரு அளவு மட்டுமே வச்சு நான் அந்த ப்ளவுஸ் வெட்டுறேன். ஓகேங்களா? எல்போ ஸ்லீவ் வேணும்னு சொன்னாங்க.
வேறு எல்லாமே என்னுடைய கெஸ்ஸிங் அளவு தான். பட் ப்ளவுஸ் அவங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஏற்கனவே நான் சொன்னது போல் பாருங்கள், கையோட ஆம்கோல் அளவு வெட்டினதுக்கு பிறகு தான் நம்ம பேக் தட்டில் வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஆறரை இன்ச்சு வரைக்கும் நான் வந்து இந்த ப்ளவுஸுக்கு வந்து ஆம்கோலோட அளவு வைக்கிறேன். அதாவது பேக் தட்டில் வைக்கிறேன். முனிக்கை சுற்றளவு நாலே முக்கால், அதுவே ஆம்கோல் அளவுக்கு ஆறரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து அளந்து பார்க்கும்போது பாருங்கள், கிட்டத்தட்ட ஆறரை இன்ச் நான் இந்த ஆம்கோல் வச்ச பிறகு தான் இந்த கையோட அளவுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து சரியாக வந்திருக்கு. ஸோ இப்போது இந்த அளவுக்கு உண்டான கை எப்படி இருந்தாலும் இது வந்து பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து முக்கால் இன்ச்சு வரைக்கும் நான் வந்து இதை ஆம்கோல் குடஞ்சி வெட்டுறேன், அதாவது வந்து முன்பாகத்துக்கு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே அளவு கிடையாது, என்னோடய மைண்ட்லேயே எல்லா அளவுமே கிளியர் ஆகிருக்குது, செட் ஆகிருக்குது. ஸோ அதை வச்சுமே இந்த ப்ளவுஸ் வந்து வெட்டலாம். ஒரு அளவுங்கிறது எப்படி கரெக்டாக வந்து வரணும் அப்படிங்கிறத நம்மளோட அனுபவம் மூலியமாக நம்ம வந்து எப்படி வெட்டணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வெறும் ஒரே ஒரு அளவு மார்பு சுற்றளவு மட்டுமே வச்சு இந்த ப்ளவுஸ் நான் வந்து வெட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ எல்லாமே கெஸ்ஸிங் அளவு தான், பட் அவங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கெஸ்ஸிங் அளவு உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் இதை வந்து வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போடுறேன். நார்மலாக நம்ம எப்போவுமே இந்த ப்ளவுஸு வெட்டினோடனே இதற்கேற்றாற் போல் நம்ம முன்பாகம் வந்து மார்ஜின் பண்ணணும் இல்லையா? ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து இவங்க ப்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க, அதனால் வந்து கிராஸ் கட்டிங் போடாமல் இவங்களுக்கு வந்து நியர் கட்டிங் போடுறேன். நேர் கட்டிங் போடும்போது நமக்கு வந்து நிறைய ப்ளஸ் பாயிண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ ஆக்சுவலாக அவங்க கேட்டதே வந்து நேர் கட்டிங் தான் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. எப்போவுமே ஃபஸ்ட் டைம் ப்ளவுஸ் நீங்கள் வந்து தைச்சி கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு வந்து கிராஸ் கட்டிங் இல்லாமல் நேர் கட்டிங் தைச்சி கொடுத்தீங்கன்னா இன்னுமே வந்து அந்த ஃபிட்டிங் வந்து அவங்களுக்கு எதிர்பார்த்த அளவு கிடைக்குங்கிறத என்னோடய சொந்த அனுபவத்தில் நான் வந்து சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து இவங்களுடைய முன் உயரம் கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினொன்றுலேருந்து பதினொன்றரை வரைக்கும் வந்து இருக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இவங்களுடைய முன் அளவு பாருங்கள், பதினொன்றரை இன்ச்சு வரைக்கும் நான் வந்து கெஸ் பண்ணி இதில் வந்து பன்னெண்டரை இன்ச்சு வரைக்கும் வைக்கிறேன். ஓகேங்களா? பன்னெண்டரை இன்ச்சு வரைக்கும் வரும். ஓகேங்களா?
முன்கழுத்தோட உயரம் ஆறு இன்ச்சு வைக்கிறேன். ஏன்னா வந்து கழுத்தோட அகலம் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க, அதனால் முன்கழுத்தோட அகலம் ஆறு இன்ச்சு வைக்கிறேன். முன் ஃப்ரண்டோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டரை இன்ச். நார்மலாக நம்ம வழக்கமாக நம்ம வந்து வைக்கக்கூடிய அந்த ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து கிராஸுக்கு, முன்பாகத்தோட கிராஸிங்க்கு நான் வந்து ஸ்பேஸ் விட்டுருக்கேன். இப்போது இந்த ப்ளவுஸுக்கு வந்து மூணே முக்கால் இன்ச் டாட் அளவு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம வைக்கக்கூடிய அளவு ஒரு இன்ச்சு மட்டுமே டாட் பிடிமான அளவு. ஃபஸ்ட் டைம் ப்ளவுஸ் போடுறாங்க அப்படிங்கிறனால இது போதும். அஞ்சு இன்ச்சு சைடில் வச்சுருக்கேன். ஏன்னா தான் வந்து இது ஒரு கெஸ்ஸிங் அளவாக நான் உங்கள்கிட்ட வந்து சொன்னாலும் இந்த ப்ளவுஸ் அவங்களுக்கு சூப்பராக வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இதுக்கு வந்து முன்கழுத்துக்கு வந்து மேலே வந்து மேலே மூணு இன்ச்சியும் கீழே வந்து மூணே கால் இன்ச்சியும் நான் வந்து மார்ஜின் பண்ணுறேன். ஏன்னா அவங்க வந்து நல்லா டீப்பாக, அதாவது டீப் இல்லாமல் நல்லா அகலமாக பாஸ் ஷேப்பில் வரணும், அதே நேரத்தில் அதை வந்து பெண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி முறையை நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். கழுத்து அகலமாக வச்சு போடும்போது நிச்சயமாக கிராஸ் கட்டிங்கை விட நேர் கட்டிங் ரொம்பவே பர்ஃபெக்ட் ஃபிட்டிங் கொடுக்கும். ஏன்னா அளவு சின்ன அளவு தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். டாட்டோட அளவு ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சுக்கலாம், அதை விட அதிகமாக தேவையில்லை. ஸோ பன்னெண்டரை இன்ச்சு முன் உயரம் ரெடி வைக்கும்போது அதுக்கு ரெண்டரைலேருந்து ரெண்டே முக்கால் அளவு டாட் அளவு வச்சுக்கலாம். அதற்கு மேலே அரை இன்ச்சுக்கு மேலே ஒரு இன்ச்சுக்குள்ளே நம்ம வந்து மிடில் டாட் வச்சுக்கலாம். இப்போ சென்டர் டாட்லேருந்து ஆம்கோல் வந்து டாட்டுக்கு நான் பாருங்கள் ஜஸ்ட் வரைஞ்சி மட்டுமே விட்டுருக்கேன். ஸோ இந்த வீடியோவோட ஸ்டிச்சிங் வீடியோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். ஓகேங்களா? இப்போ மிடில் பார்க்கும்போது பன்னெண்டு இன்ச்சுங்கும் போது அந்த இடத்துல வந்து பதிமூணு இன்ச்சே வருது. ஸோ இது வந்து என்ன தான் சென்டர் பகுதி வரி உள்ளே வந்து போயிடும் அப்படிங்கிறனால இது வந்து ஒரு பெரிய விஷயமாக ஃபீல் பண்ண தேவையில்லை. ஆம்கோல் டாட் அண்ட் இது எல்லாமே வந்து சேர்த்து பிடிக்கும்போது நேர் கட்டிங் வரும்போது அவங்களுக்கு வந்து இன்னுமே நல்லா ப்ளவுஸ் வந்து அழுத்தம் கொடுக்காது, முன்பாகம் அழுத்தம் கொடுக்காது, நல்லாயிருக்கும். கரெக்டாக அந்த டாட் வர இடத்துல மட்டும்தான் இன்க்ரீஸ் இருக்கணும். பாருங்கள், மூணே கால் இன்ச் இருக்குது. தச்சு முடிய மூன்றரை இன்ச்சு, அதாவது கழுத்தோட அகலம் ஏழு இன்ச்சு வந்துடும். ஸோ கழுத்தோட வடிவமைப்பு பாருங்கள், எவ்வளோ அழகாக, எவ்வளோ டீப்பாக இல்லாமல் எவ்வளோ ஒய்டாக இந்த கழுத்தோட அகலம் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ப்ளவுஸுக்கும் நீங்கள் இதே ஷோல்டர் அளவு வச்சிங்கன்னா, இதே கழுத்து அளவு வச்சிங்கன்னா உங்களுக்கும் வந்து பர்ஃபெக்டாக வந்து ப்ளவுஸ் வந்து அமையும். அதற்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
இப்போ வந்து இதில் கரெக்ஷன் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துடணும். எப்போவுமே பேக் தட்டோட ஆம்கோலை விட ஃப்ரண்ட் தட்டோட ஆம்கோல் ஜஸ்ட் ஒரு கால் இன்ச்சு கீழே இறங்கி தான் இருக்கணும், மேலே ஏறி இருக்கக்கூடாது. கொக்கி பீஸ் ஐ பீஸ் வர இடத்துல கரெக்ஷன் வந்து அதிகமாக இருந்தால் அதையும் கரெக்ஷன் பண்ணிக்கணும். எப்போவுமே எந்த ப்ளவுஸ் வெட்டினாலும் அது வந்து பேக் தட்டு வெட்டிட்டு அதுக்கு மேலே ஃப்ரண்ட் தட்டு வந்து நம்ம போட்டு பார்க்கணும். சின்ன சின்ன கரெக்ஷன் இது மூலிமா வந்து நம்ம வந்து தைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சரி பண்ணிக்க முடியும். ஓகே, இப்போ வந்து பர்ஃபெக்டாக வந்து நம்ம இந்த அளவுக்குண்டான அளவுக்குண்டான ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து வெட்டிட்டோம். ஸோ முப்பத்தோரு இன்ச்சு அளவுனா அவங்களுக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு உத்தேச அளவுகள். பட் உத்தேச அளவுகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு வந்து ப்ளஷராக அமைஞ்சிருக்கு, அதாவது சரியாக அமைஞ்சிருக்கு. இதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயமே. அவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது, ஃபோன் மூலியமாக சொன்ன அளவை வச்சு இந்த ப்ளவுஸ் வெட்டி கொடுத்து தச்சு கொடுத்து நான் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதற்கு காரணம் எல்லாமே இறைவன் தந்த அருள் தான். இத்தனை வருஷமாக நான் இந்த வேலையில் இருக்கேன்னா இந்தந்த அளவுக்கு இப்படி இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு புரிதல், அது வந்து கடவுள் எனக்கு கொடுத்த வரம். எல்லா புகழும் இறைவனுக்கே. ஸோ நீங்களும் வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி பண்ணும்போது உங்களாலேயும் இதை வந்து அளவு மட்டுமே வச்சு உங்களாலேயும் வந்து ப்ளவுஸ் வெட்டி தைக்க முடியும். இப்போது பட்டியோட அளவுக்கு நான் டாட்டோட அளவு பிடிச்சு பார்த்து பட்டி மார்ஜின் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து பட்டி வந்து வெட்டிக்கோங்க. ஸோ எப்போவுமே வந்து இன்னொரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீளக்கை வந்து நீங்கள் எப்போவுமே வெட்டுறீங்க அப்படின்னா வந்து ஆம்கோல் பகுதியை கொஞ்சம் லூஸ் வச்சுக்கனால ஒன்றும் தப்பே இல்லை. இப்போ பட்டியோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஓகே, பர்ஃபெக்டாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ எப்போவுமே எதற்காக வந்து நீளக்கை வெட்டும்போது ஆம்கோலோட அளவு கொஞ்சம் சேர்த்து வைங்க, அதாவது லூஸ் கொஞ்சம் வைங்க அப்படி சொல்கிறேன்னா, நார்மலாக லென்த்தியாக கை வச்சு போடும்போது கை வந்து இழுத்துக்கிட்டே வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அது இல்லாமல் இருக்கணும்னா ஆம்கோல் அளவு கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா கை வந்து நல்லா மேலே ஏறி கொடுக்கும். இதனால் வந்து ஷோல்டர் லூஸ், இந்த ஆம்கோல் லூஸ் வந்து உங்களுக்கு வந்து இல்லாமல் இருக்கும். நீளக்கை ப்ளவுஸுக்கு மட்டும் சொல்கிறேன், சின்ன கைக்கு சொல்லலை. இப்போ பாருங்கள், கழுத்தோட அகலம் எவ்வளோ அழகாக சூப்பராக இந்த ரவுண்டு வடிவமைப்பு வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி என்னால் மட்டும் இல்லை, உங்களாலேயும் ப்ளவுஸ் வெட்டி அழகாக வந்து கழுத்து ரவுண்டு அழகாக வச்சு தைச்சி உங்களாலேயும் போட முடியும். ஸோ முயற்சி செஞ்சு பாருங்கள். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். இப்போ மெயின் பீஸ் வந்து வெட்டிக்கலாம்.
ஸோ இந்த அளவுக்கு வந்து நான் வந்து மெயின் பீஸ் வந்து ஒரு மீட்டர் அந்த பத்து பாயிண்ட் எடுத்திருக்கேன், ஒன்று பத்து எடுத்திருக்கேன் லைனிங். அண்டு வந்து இதில் வந்து மெயின் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே ஹால் வரைக்கும் இருக்குது. பட் வந்து ஒன்று பத்து இருந்தாலே போதும், இந்த அளவுக்கு அதுவே அதிகம்தான். ஸோ இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். ஒரு சகோதரி வந்து இந்த ப்ளவுஸு வெட்டும்போதே ப்ளவுஸுக்கு உண்டான நாட் வந்து எப்படி வெட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ப்ளவுஸுக்கு வந்து என்ன தான் நாட் இல்லாட்டாலும் அது எப்படி வந்து வெட்டுறது அப்படிங்கிறத இதன் மூலியமாக சொல்லியிருக்கேன், சொல்ல போகிறேன், கவனமாக பாருங்கள். இப்போ நார்மல் அளவு எல்லாமே வந்து வெட்டினதுக்கப்புறம் சின்னதாக ஒரு அளவு வந்து எப்போவுமே வந்து ஃப்ரண்ட் தட்டும் பேக் தட்டும் வெட்டினதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து பேஸ்மெண்ட் கிடைக்கும். இப்போ கையோட பகுதி வெட்டிட்டேன், பேக் தட்டையும் எடுத்துகிட்டு முழுமையாக இந்த ப்ளவுஸை வந்து வெட்டிட்டு ஸோ எந்த முறையில் வந்து கிராஸ் எடுக்கிறேன்னு சொல்லி பாருங்கள். அதாவது ப்ளவுஸோட நாட் தைக்கிறதுக்கு கிராஸு இந்த மாதிரி கிராஸ் எடுத்து தைச்சிங்கன்னா நல்ல நூல் அளவுக்கு வந்து கூட நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸுக்கு நாட் வந்து நீங்கள் வந்து வெட்டி தைச்சி போட முடியும். கிராஸ் கரெக்டாக இருந்தால் எவ்வளோ சின்னதாக இருந்தாலும், அதாவது நாட்டு வந்து எவ்வளோ ஒல்லியாக இருந்தாலும் அதை வந்து ஈஸியாக திருப்பிடலாம். ஓகே, இப்போ வந்து ப்ளவுஸ் நான் வந்து வெட்டிட்டேன். இப்போ வந்து கிராஸ் வந்து எப்படி எடுக்கணும்னா இதில் பாருங்கள், கரெக்டாக நம்ம முன்பாகம் எப்படி வெட்டியிருக்கோமோ அதிலிருந்து தான் நம்ம வந்து இந்த கிராஸ் வந்து கனெக்ஷன் பண்ணணும். இந்த மாதிரி கிராஸ் எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்படி கிராஸ் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ப்ளவுஸோட நாட்டுக்கோ அல்லது பைப்பிங் கொடுக்குறதுக்கோ அல்லது வந்து எம்மிங் பீஸ் கொடுக்குறதுக்கோ உங்களுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். நாட் என்றாலும் சரி பைப்பிங்னாலும் சரி நான் வந்து ஒரு இன்ச்சு மட்டுமே வெட்டுவேன் இந்த அகலம், கிராஸ் அகலம். அதையே தான் உங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவான இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ஸோ நார்மல் ப்ளவுஸை பிரின்சஸ் கட் ப்ளவுஸாக தைச்சி காட்டுறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் ஒரு முப்பத்தி ஒரு இன்ச்சு மார்பு சுற்றளவு கொண்ட ஒரு பிளவுஸுக்கு எப்படி கழுத்து அளவு வைக்கணும், கழுத்தோட உயரம் வைக்கும்போது எப்படி ஷோல்டர் அளவு வைக்கணும், அண்ட் ஆல்சோ முன் கழுத்தோட ரவுண்ட் வடிவமைப்பு எப்படி அழகாக வந்து வெட்டணும், ஸோ இது எப்படி நார்மல் கட்டை பிரின்சஸ் கட்டை மாற்றணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அடுத்த வீடியோவில் இந்த பிளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. இப்படி பார்க்கும் பட்சத்தில் நீங்கள் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்த விஷயம், நீங்கள் எந்த அளவாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் வந்து நார்மல் பிளவுஸை வெட்டி அதை வந்து பிரின்சஸ் கட் பிளவுஸாக உங்களால் வந்து கன்வெர்ட் பண்ண முடியும். அதற்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதில் எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை. இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு some ideas, you can get some ideas.
அதை வந்து நான் வந்து சொல்ல தேவையில்லை, நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவோட அடுத்த பாகமான ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.